பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Nool kaanchi அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். கடந்த பதிவில் அபிராமி பட்டர் அருளிய பாடல்களை பார்த்து கொண்டு வந்தோம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்று நாற்பத்தி நான்காவது பாடலின் இறுதி வரியோடு நிறைவு செய்திருந்தோம். இன்று நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு ஆகிய நான்கு பாடல்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். நாற்பத்தி ஐந்தாவது பாடலில் தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ அடி அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் வெறுக்கை அன்றே பின் வெறுக்கை நன்றே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் அபிராமி பட்டர் அவர்கள் அன்னையை பார்த்து, அன்னையே, நான் உனக்கு தொண்டு செய்யாது உன் பாதங்களை தொழாமல் சில ஞானிகள் இருக்கிறார்கள், அவர்களைப் போலவே நானும் அந்த தீநெறியில் சென்றால் நீ என்னை பார்த்து வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் தவறே செய்தாலும் கூட நீ அதனை பொறுத்து கொண்டு எனக்கு அருள் புரிவதுதான் உனது நீதியாகும் என்று அன்னையிடம் இந்த நாற்பத்தி ஐந்தாவது பாடலிலே சொல்லுகிறார். அதற்கடுத்த பாடலிலும் இதே சம்பந்தமாகத்தான் அவர் பேசுகிறார். வெறுக்கும் தகைமைகள் வெறுக்கும் தகைமைகள் தம் அடியாரை பொறுக்கும் தகைமை புதியது அன்று புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்தனும் யான் உன்னை வாழ்த்துவனே என்று குறிப்பிடுகிறார். அன்னையே, வெறுக்கத்தக்க அந்த படியான செயல்களை நான் செய்தாலும் அல்லது வெறுக்கத்தக்க பிற செயல்களை செய்தாலும் பெரியவர்கள் சிறியோர் செய்கின்ற அந்த துன்பங்களை தீமைகளை பொறுப்பது உலக இயற்கை, இது ஒன்றும் புதியதல்ல. அப்படி என்றால் நீ என்னை பொறுத்து அருள் புரிய வேண்டும். நஞ்சை உண்ட இடபாகத்தில் கருத்திருக்கின்ற சிவபெருமானின் இடபாகத்திலே கலந்த அம்மையே, அப்படிப்பட்ட நீ என்னை பொறுத்து அருள் செய்ய வேண்டும். ஒருவேளை நான் தொடர்ந்து தவறே செய்தாலும் உன்னை தொடர்ந்து வாழ்த்திக் கொண்டே இருப்பேன் என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர்க்கு, வீழும்படி அன்று வேலை நிலம், ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல், சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே அன்னையை பற்றி, அன்னை இருக்கக்கூடிய ஒரு இடத்தை குறித்து சொல்லுகிறார். அன்னையே, மலைகளுக்கு அப்பால் இருக்கிறாய், கடல்களுக்கு எல்லாம் நீயே தோற்று தோற்றுவிக்கக்கூடியவள், கடல் மலை போன்ற எல்லா சிறப்புகளுக்கும் மேலாக இருக்கக்கூடியவள் நீ. இரவையும் பகலையும் உண்டு பண்ணக்கூடிய சந்திர சூரியர் ஆகிய இருவருக்கும் இடையே இருந்து நீ ஒளி வீசக்கூடிய அத்தகைய அழகுடையவள் நீ என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் சுடரும் கலைமதி துன்றும் சுடர் சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போதும் இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடல் மிக முக்கியமான பாடல். ஏனென்று கேட்டால் இந்த பாடலிலே இறைவியை ஒரு பரிமள பச்சை கொடி என்று வர்ணிக்கிறார். இறைவனுடைய அந்த சடாமுடியை குன்றை ஒத்த சடமுடி என்று குறிப்பிடுகிறார். அப்படி நீங்கள் இருவருமாக இருந்து ஆட்சி செய்கின்ற பொழுது உங்களை பின்பற்றி வருகின்ற ஞானிகள் போன்றவர்கள் இந்த பிறப்பியை இந்த பிறவியை விரும்புவார்களா? மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் கொழுப்பும் குருதியும் குடலும் இரத்தமும் இறைச்சியும் தோய்ந்த இந்த மானுட பிறவியை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் அல்லவா என்று குறிப்பிடுகிறார். நாற்பத்தி ஏழாவது பாடலிலே பெரியோர் செய்கின்ற அந்த சிறிய துன்பத்தை பெரியோர்கள் பொறுக்கிற பொறு பொறுத்து கொள்வது அருமை என்று நாற்பத்தி ஆறாவது பாடலிலே குறிப்பிடுகிறார். இதனையே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், செயற்கரிய செய்வர் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்று குறிப்பிடுகிறார் நாற்பத்தி ஆறாவது பாடலை பொறுத்த மட்டில். இந்த நாற்பத்தி எட்டாவது பாடலில் அபிராமி பட்டர் அவர்கள் இறைவியை பச்சை கொடி என்றும் இறைவனை இறைவனுடைய அந்த சடைமுடியை குன்றை ஒத்த சடைமுடி என்றும் குறிப்பிட்டு நமக்கு ஒரு காட்சியை காண்பிக்கிறார். அப்படிப்பட்ட காட்சியை காண்பித்த அவர்தான் ஞானிகளும் துறவிகளும் உன்னை பின்பற்றி வருகின்றவர்கள் இந்த பிறவியை விரும்ப மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் மிக முக்கியமான பாடல். அதை அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். இது போன்ற நல்ல பதிவுகள் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல்காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு பிறருக்கும் ஷேர் செய்யுமாறு உங்களை பணிவோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.